ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி ஒரு அருமையான காளான் குருமா பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த video sponsor by buymote app. இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா bakery items, kitchen items, cookware, beauty care, health care, oral care, dental care, இந்த மாதிரி கிராசரிஸ், க்ளீனிங் ஐட்டம்ஸ் எல்லா விதமான பொருட்களும் கிடைக்கும். சைட்டோட லிங்க் இதுதான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து மற்ற சைட்டை கம்பேர் பண்ணி இதில் பொருட்களை வாங்கிக்கலாம். கண்டிப்பாக மற்ற சைட்டை விட இதில் பொருட்கள் வந்து விலை குறைவாகவே கிடைக்கும். பொருட்கள் எல்லாமே குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வாங்கி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் காளான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சுடு தண்ணியில் மஞ்சள் தூளும் உப்பு போட்டும் வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான வந்து மசாலா பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, ரெண்டு சின்ன தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி. தாளிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், சோம்பு, ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக மிளகு. காளானை வந்துட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு தாளிக்க வேண்டிய பொருட்களை போட்டுடலாம். அதுக்கப்புறமா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் வதங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ரொம்ப நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே நம்ம வந்து திரும்ப வதக்கி அரைச்சி திரும்பவும் வந்து கொதிக்க விட போகிறோம். அதனால் ஓரளவுக்கு மீடியமாக வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு இன்னொரு இடத்துல நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சமாக கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், இதெல்லாமே நான் போட்டிருக்கேன். இதையும் இது கூடயே சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயிலேயே நம்ம வதக்கிக்கலாம். வதக்கி நல்லா ஆற வச்சுட்டு இது கூட கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் சாரி கொத்தமல்லி இலையும் கொஞ்சமாக தேங்காயும், முந்திரி இருந்தால் முந்திரி போட்டுக்கலாம். நான் முந்திரி ஆட் பண்ணலை. தேங்காய் போட்டுட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி ஆற வச்சுட்டு நம்ம இதை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ மறுபடியும் வந்துட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அந்த காளானை போட்டு கொஞ்சம் ம கொஞ்சம் உப்பும் மிளகு தூளும் போட்டு நல்லா வந்து வதக்கணும். இதில் தண்ணி விடும் இல்லையா, அந்த தண்ணிலாம் நல்லா சுண்டுற வரைக்கும் இந்த உப்பும் மிளகும் நல்லா ஏறி நல்லா சுண்ட சுருளாக வதக்கிடணும். நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதில் தண்ணி விடும். நம்ம காளான் வதக்கும் போது அந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிடணும். இல்லைன்னா காளான் நல்லா வதங்கலைன்னு அர்த்தம். அந்த மாதிரி நல்லா சுண்ட சுருளை வதக்கிட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. நம்ம நம்ம காளானை சரியாக ஃப்ரை பண்ணலன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் வந்து அது நல்லா டீப் ஃப்ரை பண்ணிடணும். உப்பு மிள உப்பு மிளகுத்தூள்லாம் போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி போதும். இதை நம்ம வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா குருமா நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மல்லித்தூள் மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிக்கலாம். இந்த குருமா வந்துட்டு நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. எதில் வேணாலும் சாப்பாடு, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், நான் இன்றைக்கி இட்லிக்கு செஞ்சுருக்கேன். ஓகே, என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.